அக்கா அக்கா பெஜாராக இருக்குக்கா.
ஐயா ஐயா பேஜாரா இருக்கியா?
எஸ், பிக் பாஸின் தொல்லை இனி நம்ம வீட்டில் இல்லை.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏ நீ யாரா கோமாளி குறுக்க வேற வந்துக்கிட்டு இருக்க?
என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண மாட்டேன், அப்படியே போய் படுத்துக்குவேன்.
தெரியல, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2 வருஷமாக அவங்க வரல, திடீர்னு இந்த வருஷம் 2024 ரொம்ப துயரமாக தான் இருக்குன்னு இருக்காங்க. இவங்க வேற உள்ள வந்துருவாங்களோன்னு வேறு பயமாக இருக்குது. பொறுத்துருந்து தான் பார்ப்போம்.
திரும்ப வரமாட்டேன்னு தானடா ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா.
30 செகண்டு உங்களை பார்க்க வைக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. இதில் முழுசாக வேறு எப்படி பார்க்க வைக்கிறதுன்னு தெரில. பொறுத்திருந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இனிமே என் ஆட்டம்.
லேடிஸ் எல்லாருக்கும் வணக்கமுங்க. என் ஜென்ஸுக்கு வணக்கம் இல்லையா? சரி, எல்லாருக்கும் வணக்கம்.
நான் பரதநாட்டியம்ல வணக்கம் சொன்னேன், இது கூட தெரியல.
இன்னைத்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
யாரு யாரு மக்கள்?
மக்கள்.
ட்விட்டர்லயும் சோஷியல் மீடியால இருக்கிறவங்களா, இல்ல வந்து உன் வீட்ல என் வீட்ல இருக்கிறவங்களா?
யக்கா யக்கா வனிதாக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு புரியுது, உங்கள் பைட் வாய்ஸ் கேட்குது. ஏண்டா வனிதா பேசுனாலே பார்க்க மாட்டோம், வனிதா பேசுனதை பற்றி நீ பேசுகிறேன்னா நீ எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பேன்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. இருந்தாலும் நம்ம ஆளுங்களுக்கு வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று சொல்லணும்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னாலும் பாருங்கள். ஏன்னா ஃபோனு என்னது, கண்ணு உங்களுது.
தோத்துட்டாரு மருதநாயகம் வந்து தோத்துட்டாரு, ஜனநாயகம் தோத்துருச்சு, பணநாயகம் தான் வாழுது.
வணக்கம் வனிதாக்கா. இதில் போடுற ஓட்டுனால தான் ஜனநாயகம் தோத்துருச்சு, பரதநாயகம் தோத்துட்டாராக்கா. ஏங்க்கா போட்ட ஓட்டுக்கு விடை தெரியாமல் இருக்கோம் எல்லோரும். நீங்கள் என்னடா பிக் பாஸில் போட்ட ஓட்டுனால அர்ச்சனா ஜெயிச்சிருச்சு, அது பெரிய ஊழல்னு பேசிகிட்டு இருக்கீங்க. சங்கடங்க்கா.
I am a reviewer, I am a viewer, I am a mother. என்னோட பொண்ணு அப்படி பிஹேவ் பண்ணா நான் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன், உண்மைதான்.
I am a reviewer, I am a viewer. என் பொண்ணு இப்படி இருந்தால் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனால் நம்ம பாப்பாவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களேக்கா. நம்ம பாப்பா என்ன பண்ணுது? ஒன்று தூங்குது,
எடுத்துக்காதீங்க. அது மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்க.
இல்லைன்னா தூர் வாருது.
இந்த மணியா அண்ட் மாயா வெளில வந்துட்டாளா? தென் பிஆரும் ப்ராடக்ட்டும் நிக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்ல முடியும்? ரெண்டுமே ப்ராடக்ட் தான், அது வேற விஷயம்.
எப்படிக்கா ப்ராடக்ட்டும் பிஆரும் உள்ளே நிற்கிறாங்களாக்கா? நம்ம யாருங்கக்கா? 34 நாளில் வெளியே அனுப்பி விட்டாங்க. திரும்ப ஒரு 2 வாரம் ஆகல எல்லாம் நிம்மதியாக இருந்தாங்க. திரும்ப ரீஎன்ட்ரின்ட்டு 3வது சீசனில் உள்ளே கொண்டாந்து போட்டாங்க. நம்மளுக்கு ஜோக்குனாலே என்னென்னு ஸ்பெல்லிங் தெரியாது. நம்மளையே கலக்க போவது யாரில் ஜட்ஜாக போட்டு வச்சாங்க. அப்போ நம்ம வந்து ப்ராடக்டாக இல்லையாக்கா? உங்களோட பிள்ளையா இருக்கனால மட்டும்தான் ஜோவிகாவுக்கு உள்ள இடமே கிடச்சிது. அப்போல்லாம் இருந்த விஜய் டிவி உங்களை ப்ராடக்டாக பார்க்கல, மணியை மட்டும்தான் ப்ராடக்டாக பார்க்குறாங்க. ஏன்க்கா நல்லா பேசுகிறீங்கக்கா, அருமையாக செய்கிறீங்களே.
உன் வீட்ல என் வீட்ல இருக்கிறவங்க வந்து அர்ச்சனாவை ஒத்துக்கவே இல்லை. இது பேசிய பிரயோஜனம் இல்ல.
பேசியே பிரயோஜனம் இல்லைன்னா அப்புறம் எதுக்குக்கா 30 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கீங்க? 105 நாள் அப்புறம் எதுக்கு பேசுனீங்க? பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை எதுக்கு பேசணும்னு கேட்குறேன். உன் வீட்டில் என் வீட்டில் இருக்கவங்க அர்ச்சனா ஒத்துக்கலைன்னா அப்புறம் எப்படி அந்த பிள்ளை ஜெயிக்கும்? நம்ம பாப்பா எப்படி சிவனேன்னு இருந்த மாயாட்ட நீ எப்படி அவளை மன்னிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி லைட்டாக வத்தி குச்சிக்கு போகிறது புகையாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி லைட்டாக தான் பாப்பா கொளுத்தி போட்டுச்சு. மாயாவோட சோழியை முடிச்சு விட்டுருச்சு பாப்பா.
அர்ச்சனா அவர்கள் வின்னர் அப்படின்றத ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்ல.
இல்ல, ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்ம கையில தான் இருக்கு.
ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்காக்கா. ஏன்னா கப்பை கொண்டாந்து டப்பா கையில் தானே கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்றுக்கிறதுக்கும் வேணான்னு சொல்கிறதுக்கும் ஏன்க்கா? கொடுத்த புள்ள 50 லட்ச ரூபா வாங்கிட்டு கார் வாங்கிட்டு ஃப்ளாட்டு வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இந்தியா கிளிட்ஸில் உட்காந்து ஹாய் அப்படின்னு இருக்கோம். ஏன்க்கா அருமைக்கா.
கமெண்ட்ஸ் ஒரு குயிக்கா ஒரு கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க.
How can these people can enjoy that award?
இதில் வனிதாக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் வேறு இந்தியா கிளிட்ஸில் போட்டுட்ருக்காங்க. நீங்கள்லாம் யார்ரா, எப்பட்றா அந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்க? ஆனால் டேய் நீங்கெல்லாம் நீங்கடா.
நீங்க பொய் கூட சொல்லுங்க, தப்பில்ல. ஆனா உண்மையா பொய் சொல்லுங்க, அவ்வளவுதான் மேட்ரு, அவ்வளவுதான்.
சனியனே, கொல்ல போய் பாரு.
நம்ம புள்ள வளர்த்தனா எப்படி வளர்ப்போம்? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கெட்டதை பேசக்கூடாது, கெட்டதை நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு பழமொழி இருக்குது, பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு. அதைத்தான் அக்கா சொல்கிறாங்க. பொய் சொல்கிற மாதிரி நம்புகிற மாதிரி சொல்லுங்கள். அக்கா எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க.
சீட்டிங், லயர் இதெல்லாம் இருந்தா, லையிங் இதெல்லாம் இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில கூட ஜெயிச்சிடலாம் போல இருக்கு.
சீட்டிங், லையர், பொய் சொல்கிறது, தப்பாக பேசுகிறது, இதெல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் போல இருக்குது அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணமே நீங்கள் தான்க்கா. என்னமோ ரொம்ப ஒன்றும் தெரியாத மாதிரி ஏதோ சொல்லிகிட்டு இருக்கீங்களேக்கா. அதெல்லாம் நம்ம சொல்லாத பொய்யா, நம்ம பேசாத பேச்சா? ஆ சொல்லுங்கள்.
விஷ்ணுக்கு ஆனா சரியான காண்டு இல்லக்கா, ஆக்சுவலா எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு.
இல்ல, ஆக்சுவலி என்கிட்ட பேசினா.
விஷ்ணுக்கு சரியான காண்டு இல்லைக்கா. ஆக்சுவலி அவன் வந்து என்கிட்ட பேசினான், எப்படிக்கா அவ்வளோ அருமையாக புள்ள வளர்த்திருக்கீங்க, புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க உங்களை மாதிரி வளர்த்திருக்கீங்களேன்னு வேணால் பேசியிருப்பார் விஷ்ணு. வேறு உங்கள்கிட்ட என்ன பேச முடியும்? வணக்கங்க மேடம், நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னா பேச முடியும். ஆனால் காம்பேரர் கொடுத்த காசுக்கு மேலே கூறடா உங்கள் ஐயா.
இல்ல மணிக்கே என்னன்னு தெரியல, என்னடா நம்மளும் இங்க நிக்க வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
எக்ஸாக்ட்லி, அதான் சொல்லுங்க.
ஆமா அப்படிதான் இருந்தது ரியாக்ஷன்ஸ் எல்லாமே ஆக்சுவலா மணிக்கு.
இந்த காம்பேரிங் பண்ணுற மனுஷன் யாருன்னு தெரில. அவன் பேசும்போது ரொம்ப அப்படியே மற்றவங்க எல்லாம் மட்டம் தட்டிட்டு வனிதாக்காவுக்கு ஜாலரா தட்டிகிட்டே தான் இருக்கான் மனுஷன். இருந்தாலும் வேற சொல்கிறான், மணியை கொண்டாந்து அந்த இடத்துல நிறுத்தினதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல மணிக்கு. ஏன்னா இவரை கொண்டு போய் நிறுத்தியிருக்கலாம். ஏன்னா வனிதா காட்ட டெய்லி ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுகிறான்னா இவன் எவ்வளோ பெரிய பொறுமைசாலியாக இருப்பான். நைட்டு 10:30 மணிக்கு மேலே குளு குளு குமரி ஆயில், கஜகாமினி, கட்டுவெறியா கால சூப் குடிச்சிட்டு டிவி பார்க்குற நேரத்தில் அக்காட்ட உட்காந்து இவன் வீடியோவில் பேசுகிறான்னா இவன் பெரிய ஆளாக இருப்பான். இவனை கொண்டு போய் எங்கள் நிறுத்தினா ஈஸியாக ஜெயிச்சிருவான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
அவ்வளோதான். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வன்மத்தை அக்கா மேலே கக்கியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. டாட்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.